ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள வயதானவங்களை பார்த்து காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சிலர் கேட்கிறது உண்டு. அந்த அளவுக்கு காசிக்கு நிகரான புனிதத்தை பெற்றதுதான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் என்பது ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுடைய எண்ணமாக இருக்கு. ஏன் ராமேஸ்வரத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறது? அப்படி என்னத்தான் அங்க அதிசயங்கள் நிகழ்ந்தன? ஏன் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்கள் எல்லோருமே ராமேஸ்வரம் போக விரும்புகிறார்கள்? அந்த பூமி அப்படி என்ன பெருமையை பெற்றிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போயிருந்தாலும் சரி, இதுவரைக்கும் போகாமல் இருந்திருந்தாலும் சரி, அவசியம் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்கு. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலுடைய சிறப்புகள், ராமேஸ்வரத்தில் ராமாயணத்துடன் தொடர்புடைய முக்கிய கோயில்கள், புராண வரலாறுகளை தெரிந்து கொண்டால் அடுத்த தடவை நாம ராமேஸ்வரம் செல்லும் போது எதையுமே மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல்ல அடிக்கடி போடக்கூடிய ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்துக்களுடைய வாழ்வுல நீங்கா இடம் பெற்றது ராமாயணம், மகாபாரதம். இந்த சம்பவங்களோடு தொடர்புடையதுதான் ராமேஸ்வரம். சீதாதேவியை கடத்தி சென்ற ராவண வதத்தின் தொடக்கமும் முடிவும் ராமேஸ்வரத்தில் தான் நடந்தேறியது. தெய்வமாக இருந்தாலும் தான் செய்யக்கூடிய தவறுகள், பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு பரிகாரம் தேட வேண்டும் என்ற நீதியின் அடிப்படையில தன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை ராமபிரான் போக்கிக் கொண்ட புனிதமான தலம்தான் ராமேஸ்வரம். ராம காவியத்துல அயோத்தியையும் இலங்கையையும் தவிர அதிகமாக பேசப்பட்டது ராமேஸ்வரம் தான். நாட்டில் இருக்கிற 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள்ல மிக பிரசித்தமான சிவஸ்தலம் ராமேஸ்வரம் தான். தமிழகத்தில் இருக்கிற ஒரே ஜோதிர்லிங்க தலமும் இதுதான். பெருமாளுக்கு உரிய தீர்த்தத்தை பிரசாதமாக வழங்கக்கூடிய சிவத்தலம் இது. பதஞ்சலி முனிவர் முக்தி பெற்ற தலம் இது. நாட்டில் மிக முக்கியமான ஆன்மீக தலங்களாக 4 இடங்கள் கருதப்படுகின்றன. வடக்கே பத்ரிநாத், கிழக்கே ஜெகநாத், மேற்கே துவாரகாநாத், தெற்கே ராமேஸ்வரம். வடக்கில் அமைந்திருக்கிற 3 ஸ்தலங்களும் வைணவ திருத்தலங்களாக இருக்கு. ராமேஸ்வரம் மட்டும்தான் சிவத்தலமாக இருக்கு. திருஞான சம்பந்தர் அப்பர் பெருமானுடைய பாடல் பெற்ற திருத்தலம் தான் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில். ராமலிங்கேஸ்வரர், ராமநாத சுவாமி, ராமலிங்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கோயிலுடைய மூலவர் மணலால் சீதாதேவியால் உருவாக்கப்பட்டவர் அப்படிங்கிறது சிறப்பு. பொதுவாக காசிக்கு போறவங்க முதல்ல ராமேஸ்வரம் வந்துட்டு அக்னி தீர்த்தத்தில் நீராடி அக்னி தீர்த்த கடல்ல இருந்து சிறிது மணலும் தீர்த்தமும் எடுத்துக்கிட்டு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் இருக்கிற 22 தீர்த்தங்கள்லையும் நீராடி அந்த தீர்த்தங்களில் ஒன்றான கோடி தீர்த்தத்தை சிறிது எடுத்துக்கொண்டு ராமநாத சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகுதான் காசிக்கு புறப்பட வேண்டும். இது தொன்று தொட்டு இந்துக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை. காசி கங்கையில மணலை கரைச்சிட்டு காசி விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்தம், கோடி தீர்த்தம் இதெல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு கங்கையிலிருந்து எடுத்து வரக்கூடிய கங்கை தீர்த்தத்தை ராமேஸ்வரம் எடுத்து வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்தால்தான் காசி யாத்திரை முற்று பெற்றதாக பெரியோர்கள் சொல்கிறார். அந்த வகையில காசி யாத்திரையை ராமேஸ்வரத்தில் தொடங்கி காசி பயண முடிவில் மீண்டும் ராமேஸ்வரத்தில் தான் முடிக்க வேண்டும். ராவணனால் சிறைபிடிக்கப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறை வைக்கப்பட்ட சீதாதேவியை ராமபிரான் மீட்டு வந்ததில் இந்த ராமேஸ்வரத்திற்கு முக்கிய பங்களிப்பும் உண்டு. விபீஷணன் ராமருக்கு உதவி செய்ததன் மூலம் ராவண அழிவுக்கு அவனும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறான். இந்த பாவத்தை போக்கிக் கொள்ள இங்கு அவன் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறான். அவனுக்கு காட்சி தந்த சிவபெருமான் அவனுடைய பாவத்தை போக்கியதோடு ஜோதி ரூபமாக, ஜோதி ஸ்வரூபமாக அந்த லிங்கத்தில் ஐக்கியமாகிறான். அதுவே ஜோதிர்லிங்கமாக மாறி போனது. இந்த லிங்கம் சுவாமி சன்னதி பிரகாரத்தில் மேற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. ராவணவதம் காரணமாக ராமபிரானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விடுகிறது. ராமபிரான் இலங்கையிலிருந்து ராமேஸ்வரத்தை வந்து அடைகிறார். அங்கு அவர் சிவனுக்கு பூஜை செய்ய விரும்புகிறார். அதனால தன்னுடைய பக்தனான ஹனுமனிடம் காசிக்கு நீ போய் சுயம்பு லிங்கத்தை எடுத்து வா அப்படின்னு கட்டளை எடுக்கிறார். காசிக்கு புறப்பட்டு போன ஹனுமன் காசியில ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் இருக்கிறத பார்த்துட்டு இதுல எது சுயம்பு லிங்கம் அப்படிங்கிறதுல குழப்பம் ஏற்படுது. ராமபிரானுக்காக சுயம்பு லிங்கத்தை கண்டறியறதுல ஹனுமன் சிரமப்படுறத பார்த்த கருடன் சுயம்பு லிங்கத்தின் மீது வட்டமிட்டு ஹனுமனுக்கு குரல் கொடுக்குது. ஹனுமனுக்கு உதவிட எண்ணிய பல்லி ஒன்று சுயம்புலிங்கம் அருகில் இருந்து சத்தமிட தொடங்கியது. இந்த இரண்டின் உதவியால் சுயம்புலிங்கத்தை ஹனுமன் கண்டுபிடித்து அதை பெயர்த்து எடுத்துக்கொண்டு புறப்படுகிறான். காசி நகருடைய காவல் தெய்வமான கால பைரவர் இதை பார்த்துட்டு கோபப்படுகிறார். தன்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த சிவலிங்கத்தை ஹனுமன் எடுத்து சென்றதால் அவனுடன் போர் புரிகிறார். ராமேஸ்வரம் கடற்கரையில் சுயம்புலிங்கத்திற்காக காத்திருந்த ராமன் மாலை நேரம் நெருங்குவதால் கலக்கமடைகிறார். ராமனுடைய பூஜை இரவு வருவதற்குள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற சூழலை அறிந்த சீதாதேவி மணலால் ஒரு சிவலிங்கத்தை பிடித்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து ராமபிரான் தன்னுடைய பூஜையை நிறைவு செய்து பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுகிறார். அதே நேரத்தில் காசியில் கால பைரவரும் ஹனுமனும் போரிடுவதை கண்ட தேவர்கள் கால பைரவரிடம் ராமனின் கட்டளையால் அந்த சிவலிங்கத்தை ஹனுமன் எடுத்து செல்வதாகவும் ஹனுமனை மன்னித்து சிவலிங்கத்துடன் அனுப்புமாறும் வேண்டுகிறார்கள். இதனால காலபைரவர் ஹனுமனை சுயம்புலிங்கத்தோடு செல்வதற்கு அனுமதிக்கிறார். பல சோதனைகளை கடந்து சுயம்புலிங்கத்தை ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்த ஹனுமன் ராமபிரான் மணலால் செய்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து பிரம்மஹத்தி தோஷத்தை நிறைவு செய்ததை அறிந்து கோபமடைந்து அந்த மணலிங்கத்தை தன்னுடைய வாளால் அகற்ற முற்படுகிறார். ஆனால் அவனால் அந்த சிவலிங்கத்தை அகற்ற முடியாமல் போய்விடுகிறது. அவனுடைய இந்த போராட்டத்தில் அவனுடைய வாள் அறுந்து போகிறது. இதனால் மனமுடைந்த ஹனுமன் விரக்தி அடைந்து நிற்கிறார். இதை கண்ட ராமன் ஹனுமனை சாந்தப்படுத்தி சுயம்புலிங்கத்தையும் அருகில் பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறார். அதோடு அவர் முதலில் இந்த லிங்கத்திற்கு பூஜை செய்த பிறகுதான் மணலிங்கத்துக்கு எவரும் பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியதியையும் உருவாக்குகிறார். சீதாதேவியால் செய்யப்பட்ட மணல் லிங்கம் தான் இன்றைக்கு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் மூலவராக வீற்றிருக்கிறார். அந்த சிவலிங்கத்தின் மீது வால் பதிந்த தடயத்தை இப்போதும் பார்க்க முடியும் என்கிறார்கள் பக்தர்கள். காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சுயம்புலிங்கம் இக்கோயிலில் விஸ்வநாதர் என்ற பெயர்ல ராமநாத சாமி சன்னதிக்கு இடப்புறமுள்ள சன்னதியில வீற்றிருக்கிறார். ராமனுடைய வாக்குப்படி கோயிலில் தினந்தோறும் முதலில் விஸ்வநாதருக்கு பூஜை செய்த பிறகுதான் மூலவர் ராமநாத சுவாமிக்கு பூஜை செய்வது இன்றைக்கும் வழக்கத்தில் இருக்கிறது. ராமேஸ்வரம் கோயிலுக்கு வருபவர்கள் முதலில் விஸ்வநாதரை தரிசனம் செய்த பிறகுதான் ராமநாத சாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதும் இப்போது நடைமுறையில் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கு. சீதையை மீட்டு வர இலங்கைக்கு ராமர் செல்வதற்கு கடல் தடையாக இருந்தது. இதனால வானரங்கள் மூலம் இலங்கையோடு தொடர்பு கொள்ளும் வகையிலான ஒரு பாலம் அமைக்கப்பட்டது. ராமேஸ்வரத்தில் உள்ள கடல்தான் அக்னி தீர்த்தமாக இருக்கிறது. சீதாதேவி ராமனால் மீட்கப்பட்ட பிறகு தன்னுடைய கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்கிறார். இதனால் அக்னி பகவான் தன்னுடைய சாப விமோச்சனத்துக்காக ராமேஸ்வரம் கடலில் நீராடி சிவனை வணங்கியதால் இந்த தீர்த்தம் அக்னி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதே போல ராமேஸ்வரத்துல காலில் சங்கிலியுடன் சேது மாதவன் காட்சி தருவதை வேறு எங்கும் பார்க்க முடியாது. தீர்த்த யாத்திரை செல்பவர்கள் இவரது சன்னதி முன்பு கடல் மணலில் லிங்கம் பிடித்து வைத்து தங்களுடைய வேண்டுதல்களை நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த சன்னதியின் அருகில்தான் லட்சுமி நாராயணர் யோக நரசிம்மர் காட்சி தருவது கண்கொள்ளா காட்சியாகவும் அமைந்திருக்கு. பெருமாளுடைய தீவிர பக்தரான ஒரு மன்னன் குழந்தை பாக்கியம் வேண்டுகிறான். அவனுக்கு பெண் குழந்தையாக மகாலட்சுமி பிறக்கிறாள். அவள் மனப்பருவத்தை அடைந்த போது அந்த பெண்ணிடம் ஒரு இளைஞன் வம்பு செய்கிறான். இதை அறிந்த சுந்தரபாண்டிய மன்னன் அந்த இளைஞனை பிடித்து அவனுடைய காலை சங்கிலியால் கட்டி போடுகிறார். அப்போது அந்த இளைஞர் மகாவிஷ்ணுவாக விஸ்வரூபம் எடுத்து தரிசனம் தருகிறார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் தான் சேது மாதவனின் கால் சங்கிலியால் கட்டப்பட்டு காட்சி தருகிறது. ராமேஸ்வரத்தில் இருக்கிற சிவலிங்கம் மணலால் உருவானது அல்ல, அப்படி இருந்தால் அபிஷேகம் செய்யும் போது கரைந்து போயிருக்கும் அப்படின்னு அந்த காலத்துல ஒரு சிலர் வாதிட தொடங்கினாங்களாம். இதை கேட்ட ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி தாயாருடைய தீவிர பக்தர் பாஸ்கர ராயர் அப்படிங்கிறவரு நீரில் கரையக்கூடிய உப்பினால் ஒரு சிவலிங்கத்தை வடிவமைத்து அதுக்கு அபிஷேகம் செய்தாராம். அந்த சிவலிங்கம் நீரில் கரையாமல் திடமாக நின்று போனது. இதை பார்த்த அந்த எதிர்ப்பாளர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அந்த உப்புலிங்கமும் ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் இன்றைக்கும் காட்சி தருகிறது. ராமேஸ்வரம் கோயில்ல நடராஜர் சன்னதிக்கு பின்புறம் ஒரு கை மட்டும் காணப்படுகிறது. இந்த கைக்கு தினமும் பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இது பதஞ்சலி முனிவர் மறைந்திருந்து ஆசீர்வாதம் செய்வதாக கருதப்படுகிறது. பதஞ்சலி முனிவர் முக்தி அடைந்த தலமாக இது இருப்பதால் யோக கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்கும் பதஞ்சலி முனிவர் சன்னதிக்கு வந்து பக்தர்கள் வழிபாடு செய்து செல்கிறார்கள். ராமநாத சுவாமி திருக்கோயிலில் ஸ்படிகலிங்கமும் இருக்கிறது. இதற்கு நாள்தோறும் அதிகாலை 5 மணிக்கு பாலாபிஷேகம் செய்கிறார்கள். இதன் பிறகே ராமநாத சுவாமிக்கு பூஜை நடத்தப்படுகிறது. இந்த அபிஷேகத்தை காண கட்டணம் செலுத்த வேண்டும். பர்வதவர்த்தினி அன்னையினுடைய பீடத்துக்கு கீழே ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீ சக்கரம் அமைந்திருக்கிறது. 51 சக்தி பீடங்களில் இந்த தலம் சேது பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதி பிரகாரத்துல சந்தான விநாயகர், சௌபாக்கிய விநாயகர் அப்படின்னு இரட்டை விநாயகர்கள் இருக்கிறது. இந்த கோயிலில் மற்றொரு சிறப்பு. குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் செல்வ செழிப்பு பெறவும் இந்த இரட்டை விநாயகரை பக்தர்கள் வழிபட்டு செல்கிறார்கள். ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்த கடல்ல நீராடுறவங்க அதே ஈர உடையோடு அருகில் இருக்கிற ராமநாத சுவாமி திருக்கோயிலினுடைய வடக்கு கோபுர வாசல் வழியாக உள்ளே சென்று 22 தீர்த்த கிணறுகளுடைய நீரை தலையில தெளித்துக் கொள்ள வேண்டும். இந்த 22 தீர்த்தங்களும் 22 பலன்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. செல்வ வளம் தரக்கூடிய மகாலட்சுமி தீர்த்தம், பேச்சு திறன் தரக்கூடிய சாவித்திரி தீர்த்தம், உலகுக்கு நன்மை தரக்கூடிய காயத்ரி தீர்த்தம், கல்வி தரக்கூடிய சரஸ்வதி தீர்த்தம், வாழ்க்கை வளம் பெறச் செய்யக்கூடிய சங்கு தீர்த்தம், மன உறுதி கூடும் சக்கர தீர்த்தம், தடைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றும் சேது மாதவ தீர்த்தம், எந்த துறையிலும் வல்லமை பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய கந்த மாதன தீர்த்தம், பிறவி பாவங்களை நீக்கக்கூடிய சர்வ தீர்த்தம், சகல பீடைகளும் நீங்கக்கூடிய சிவ தீர்த்தம், ஆயுள் விருத்தி தரக்கூடிய சத்யாமிர்த தீர்த்தம், கலையார்வத்தை தரக்கூடிய சந்திர தீர்த்தம், முதன்மை நிலை அடைய உதவக்கூடிய சூரிய தீர்த்தம், மறுபிறவி இல்லாத முக்தி தரக்கூடியது கோடி தீர்த்தம். இது எல்லா தீர்த்தங்களிலும் முதன்மையானதாக கருதப்படுது. நல தீர்த்தம், நீல தீர்த்தம், சுவாச தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், கயா தீர்த்தம் இப்படின்னு மொத்தம் 22 தீர்த்தங்கள் இருக்கு. அதனால சகல பாவங்களையும் போக்கக்கூடிய ஸ்தலமாக ராமேஸ்வரம் இருந்து வருது. சீதாதேவியை மீட்க உதவிய சுக்ரீவனுக்கு நன்றி கடனாக ராமர் அவனுக்கு அநீதி இழைத்த வாலியை கொல்கிறார். வாலியினுடைய அழிவுக்கு சுக்ரீவனும் காரணமாக அமைந்து விடுகிறார். அதனால் அவனுக்கு தோஷம் ஏற்படுகிறது. இந்த தோஷ நிவர்த்திக்காக இங்கு ஒரு தீர்த்தத்தை அவன் உருவாக்கி சிவனை வழிபட்டு விமோச்சனம் அடைகிறார். இந்த தீர்த்தத்துடன் கூடிய சுக்ரீவன் கோயில் ராமநாதர் கோயிலில் இருந்து ராமர் பாதம் செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. ராமர் சிவபூஜை செய்ததால் பிரம்மகத்தி அவரை விட்டு அகன்றது. ஆனாலும் அது வேறு எவரையும் தொற்றிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக சிவன் காலபைரவரை அனுப்பி அதை பாதாளத்திற்கு அனுப்ப உத்தரவிடுகிறார். அதனால் காலபைரவர் பிரம்மகத்தியை தன்னுடைய திருவடியால் அழுத்தி பாதாளத்துக்கு அனுப்புகிறார். அந்த பைரவரின் சன்னதி பாதாள பைரவர் சன்னதி அப்படிங்கிற பெயர்ல கோடி தீர்த்தம் அருகிலே அமைஞ்சிருக்கு. இந்த பாதாள பைரவரை வணங்கும் பக்தர்களுடைய பாவங்கள் நீங்குவதாக ஐதீகம். அம்பாள் சன்னதி பிரகாரத்தில் பள்ளி கொண்ட கோலத்துல ரங்கநாதர் காட்சி தரார். ராமர் பூஜித்த ரங்கநாதரை பெற்ற விபீஷணன் சந்தர்ப்ப வசத்தால் அந்த சிலையை காவிரி கரையில் வைத்துவிட்டு இலங்கை திரும்பக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்போ அவன் தன்னுடைய திருப்திக்காக இங்கு மற்றொரு ரங்கநாதரை பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறார். 7 தலையுடைய ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் ரங்கநாதர் கையில் தண்டத்துடன் காட்சி தருகிறார். ராமபிரான் கட்டிய பாலம் சேது. ராமபிரான் தன்னுடைய வில்லில் இருந்து எய்த அம்பில் உதித்த தீர்த்தம் தான் தனுஷ்கோடி தீர்த்தம். ராமபிரான் தன்னுடைய பட்டாபிஷேகத்துக்கு பிறகு மீண்டும் ராமேஸ்வரம் வந்து வழிபட்டதாக புராண வரலாறுகள் சொல்கின்றன. பஞ்ச பாண்டவர்களும் பலராமரும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபாடு நடத்தி சென்றிருக்கிறார்கள். ராமநாத சுவாமி திருக்கோயில் 15 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கிற பிரம்மாண்ட கோயிலாக இருக்கிறது. 1212 தூண்கள், 690 அடி நீளம், 435 அடி அகலம் கொண்ட பிரகாரம் அமைந்திருக்கிறது. ராமநாத சுவாமிக்கு 6 கால பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பக்தர்கள் கொண்டு வந்து தரக்கூடிய கங்கை தீர்த்தத்தால் தான் ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. ராமேஸ்வரம் கோயிலில் ஒரு சங்கினுள் 2 சங்குகளுடைய திருசங்கும் காணப்படுகிறது. சீதை உருவாக்கிய மணல் லிங்கத்தை தன்னுடைய வாளால் பெயர்க்க முயன்ற போது அது அறுந்து போன அடிப்படையில் வாள் இல்லாத கோலத்தில் ஆஞ்சநேயருக்கு தனி கோயில் ராமேஸ்வரத்தில் இருக்கிறது. இந்த கோயில் ராமநாத சுவாமி கோயிலில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இங்கு இருக்கிற ஆஞ்சநேயரும் மணலால் உருவாக்கப்பட்டவர் தான். அந்த மணல் சிலையில் சிப்பி பதிந்திருப்பதை நாம் காண முடியும். சீதையை மீட்பதற்காக ராமபிரான் இலங்கையை ராமேஸ்வரத்திலிருந்து உற்று பார்த்து வானரங்களுடன் ஆலோசனை நடத்தினார். அந்த இடம்தான் ராமர் பாதம் என்று அழைக்கப்படுகிறது. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.